நான் காட்டுறேன் இந்த வீடியோ கடைசியில் அவனோட உடம்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். சிக்ஸ் பேக்லாம் வச்சிருப்பான் மாயா, சூப்பராக வச்சிருப்பான் உடம்பு. நான் காட்டு. அடடா என்னடா இது?
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
வணக்கங்க. ஆக்சுவலாக வந்து நானும் மாயாவும் இன்னைக்கு நம்ம குளத்துல மீன் விட்டோம் தெரியுமா லாஸ்ட் டைம். அந்த மீனுக்கு வந்து தீனி போட போகிறோம், ஃபுட்டு போட போகிறோம்.
நீ இன்னொரு குளத்தண்ணியை வடிகட்ட போகிறோம்.
இன்னொரு ஆ இன்னொரு குளத்துக்கு தண்ணியை வடிகட்ட போகிறோமா?
இன்னொரு குளத்தண்ணியை வடிகட்ட
இன்னொரு குளத்துல வந்து தண்ணியை வடிகட்ட போகிறோம். ஸோ அந்த ப்ராசஸிங் தான் இன்னைக்கு. வாங்க போகலாம். இருக்கா இன்னும் அதில் இருக்கான்னு தெரியலையா?
இப்போ இல்லை ஏத்தி
நேற்று வயல் வரப்பில் நடந்து வந்துட்டு இருக்கும் போது வரப்பு இந்த நாற்றுலாம் வந்து ஏதோ நெளிஞ்சு நெளிஞ்சு படிஞ்சு படிஞ்சு இருந்துச்சான். என்னான்ட்டு மாயா வந்து அவங்க அம்மாட்ட கேட்டிருக்கான், இந்த மாதிரி கருநாகம் வந்து பெரிய கருநாகம் பாம்பு என்னத்தையே சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல உருண்டுட்டு இருந்துதான் நவர முடியாமல். இப்போ நம்ம போவோம், அந்த இடத்துலையும் பார்ப்போம், அந்த இடம் எங்கடையும் இருக்குதானே, இருந்தால் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க பார்க்கலாம் வா. இதோ இதுக்கு நான் வச்ச பேர் நரி. ஆக்சுவலாக எங்கள் ஊர் வந்து, நான் பெருமைக்குன்னு சொல்லலை, ஆக்சுவலாக எங்கள் ஊர் வந்து சூப்பராகவே இருக்குங்க. கொஞ்சம் சொல்லணும்னா அதோ பாருங்க, வாய்க்கால், அந்தாண்ட வயல், காணி, இந்த வரப்பு. கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு செருப்பு செட் ஆகாது, நான் கையில் எடுத்துக்கிறேன் செருப்பை. என்ன சேரு கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கோ, போச்சு கேமராவோட. ஏய் எங்கடா அந்த பாம்பு இது பண்ண இடம்? அந்த பக்கமா? நில்லுடா, வழுக்குதுடா. என்ன சொன்ன?
கருநாங்க பாம்பு எவ்வளோ விளையாண்டு விளையாண்டு
ஏய் அடடா என்னடா இது? இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பாம்பா இருக்கும்.
அப்போ எவ்வளோ பெரிய பாம்பா இருக்கும்.
ஆக்சுவலாக உண்மையாலுமே இது கருநாக பாம்பாங்க.
எங்கள் அம்மா பார்த்துட்டு பயந்துட்டு வந்துட்டாங்க.
நான் நான் பார்த்ததில்ல வரைக்கும் கருநாகம்.
நான் பார்க்கல, எங்கள் அம்மா பார்த்துருக்காங்க.
ஆ
எவரு நாத்தே விநாயகர்
நாத்தே விநாயகருக்கு.
எவர் இந்த இங்கே இருக்கு.
அப்போ இங்கே தான் இங்கேயே சுற்றிட்டு இருக்கு.
ஏன்னா நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. எங்கள் அம்மா பார்த்துருக்காங்க, எங்கள் அண்ணன் பார்த்துருக்காங்க.
ம்
எங்கள் அண்ணன் பார்த்துட்டு தனியாக வந்துட்டான், நான் பயந்துட்டு. அப்போனா எம்மா பெருசாக இருக்கும்.
எப்போ எப்போ உங்கள் அண்ணன் எப்போ பார்த்தான்?
ஒரு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி இங்கே தான் குளத்துக்கிட்ட தான் இருக்கு.
ஏய் என்னடா மாயா, நம்ம வர ரெண்டு பேரும்.
நான் என் கண்ணில் மாட்டே மாட்டேங்குதா. நான் டெய்லியும் தான் பார்க்குறேன், பா வரலையே. ஆனால் அவங்க கண்ணில் மாட்டிருக்கு. எவ்வளோ நாற்று பாரு. என்னன்னு கேட்க, கோழி பாம்பு ஏதாவது நாய்கிட்ட வச்சு நான் கேட்டேன்.
ஆ
இல்லை பாம்புடா, நானே பாம்பை பார்த்து திரும்பி அப்படியே வந்துட்டேன்.
ஆ
அது ரொம்ப நாளே அதில் ஏதோ தீனியை தின்னுட்டு முழுங்கிட்டு பிறண்டுட்டு உருண்டுட்டு இதுலேயே கிடந்துதான்.
ஏய் இப்பா ஒரு இதே பண்ணியிருக்கு, ஒரு ஒரு அலப்பறையே பண்ணியிருக்கு. அப்போ எவ் எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு பாரு அந்த பாம்பு.
அம்மா பெருசு இருக்கான், அம்மா பெருசான்.
எவ்வளோ மொத்தம்? எப்பா
நானா இது வரைக்கும் பார்த்ததில்ல இவ்வளோ பெருசு.
நானுமே கருநாகம் பார்த்ததில்ல.
எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் பார்த்துருக்காங்க, மூணு பேர் பார்த்துருக்காங்க. நானா கண்ணில் மாட்டல. நான் வேலைக்கு போயிடுறேன்னா
ரொம்ப மோசம் பண்ணி வச்சிருக்கடா அந்த பாம்பு. அப்பா அப்போ இங்கே தான் மாயா இருக்கும்.
எனக்கு என்ன பார்த்துடலாம் நம்ம.
நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. ஸோ நம்ம வந்து விலகி இருக்கிறதே நல்லது. என்ன சொல்கிற?
நம்ம அதை என்ன பண்ண போகிறோம்?
ஏன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. இதெல்லாம் வந்து அதுங்களுடைய இடம். என்ன சொல்கிற, இந்த காடு பத்தை வயல் அதெல்லாம் இங்கே சுற்றி வரும். நம்ம அதில் சூதானமாக பார்த்து இருந்துக்க வேண்டியதுதான். என்ன தீனி இது? தீவனமா?
ம் நல்ல வாசனை. இந்த கோழி சி மோந்து போகிறான், சும்மா மோந்து போகிறான்.
பா ஆமாம், சரியான கவுச்சி தான்.
மீன் கரோடு
நாய் சாப்பிடுமா? சாப்பிடுது.
இன்னும் கவுச்சி அடிக்குதுல்ல,
ஒரே இடத்துல போட்டால் ஓகேவா?
அது வந்துடும், வாசனைக்கு வரும். வாசனையை பார்த்தல.
ம் கவுச்சி வாடை ரொம்ப வருது தான்.
இது கொஞ்சம் பெரிய சைஸு, இதோட சின்ன சைஸ் மிதக்கும்.
ஆ இதோட மிதக்குமா உள்ளே போய்டுமா?
இது இதோட ஆ வந்துடும்.
அப்போ சின்ன மீன் தானே. நம்ம கலர் ஃபிஷ்ஷுக்கு போடுறோம்ல சின்ன சின்னதாக உருண்டை உருண்டை அந்த மாதிரி. ஆ வருது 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 வருது. கேமராவில் தெரியுதான்னு தெரியல, சூம் பண்ணி பார்ப்போம்.
பாரு
ஆ மேய்து மேய்து மேய்து.
திங்கிறது.
இந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு சாப்பிட்றது? அப்படியே மேலே வட்டம் வட்டமாக வருது பாருங்கள். அதெல்லாம் வந்து மீன் கொத்திட்டு தான் போகுது. ஸோ தீனி போட்டுட்டு அடுத்தது என்னடா?
இன்னொரு குட்டை இருக்குல்ல, லாஸ்ட்டு குட்டையில் தண்ணி கெட்டு போச்சு.
ஆ
அந்த தண்ணியை வடிகட்டிட்டு புதுசாக தண்ணி விடணும்.
ம்
பைப்பு கண்டுபிடிக்கணும்.
ம்
இந்த அளவுக்கு தான் இருக்கும்.
கட்டு. ஆ வேறு வெட்டி வலிச்சா முளையுன்றதே எனக்கு தெரியாதுடா.
வைக்கிறப்பே வாசத்தை பார்த்து பார்த்து வைக்கணும்.
ஏன்? ஆ
இப்படி வச்சா இப்படியே முளைஞ்சிரும், இப்படி வச்சா இப்படி முளைஞ்சிரும். இந்த நேரு
இதெல்லாம் வேறு இருக்கு. ஆக்சுவலாக வந்து ஒரு ஆளால் இவ்வளோ பஸ்ஸு வெட்ட முடியுமான்றதே சாத்தியங்க. என்னாலாம் சத்தியமாக முடியாது. இங்கே பாருங்க, இதோ நிற்கிறான்ல, இதுலேருந்து இப்படியே கிராஸாக இது வரைக்கும் இந்த குளம் வரைக்கும் ஒரு மம்டி, ஒரு ஒரு மம்டி எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அகலத்துக்கு வெட்ட போகிறான்றான் தனியாக.
கத்தி கத்தி
என்னெல்லாம் சத்தியமாக முடியவே முடியாதுங்க. ஓப்பனாக சொல்லணுன்னா அவன் எப் நான் சொ எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் நான் அவன்கிட்ட சொல்கிறேன், ஒரு நாள் வெட்ட முடியுமாடான்றேன். நான் செத்த நேரத்தில் வெ செத்த நேரத்தில் வந்து வெட்டிடுவேன் அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கான். பார்ப்போம் என்ன பண்ணுறான்ட்டு. கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு. சத்தியமாக நான் என்னால் முடியாது. எனக்கெல்லாம் ஒரு அஞ்சு வாட்டி பத்து வாட்டி மம்டி வெட்டினாலே எனக்கெல்லாம் பயங்கரமாக கலைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அவன் வந்து எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து
அந்த கத்தியை மட்டும் எடுத்து கூட. கத்தி கத்தி
கொத்தனார் ஒர்க்கு தான் பண்ணுறான். ஆனால் விவசாயம் வந்து பயங்கரமாக பண்ணுவான். ஆக்சுவலாக அவன் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கடுமையான வேலைகள்லாம் வந்து அவனை மாதிரி பண்ண முடியாது எங்கள் செட்டுலேயே. ஆனால் பார்ப்போம் வெட்டுறானா இல்லையான்ட்டு. இந்த பாருங்க, இவ்வளோ அகலத்துக்கு வெட்ட போகிறோம், பார்ப்போம். ஆக்சுவலாக மாயா வந்து ஜிம் பாடிங்க, உடம்பு சூப்பராக வச்சுருப்பான். நான் வந்து இந்த வீடியோ எண்டில் மாயாவோட உடம்பு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக நான் எனக்கும் மாயாவுக்குமே ஒரு ரெண்டு வயசு டிஃப்ரெண்டாடா, ரெண்டு வயசு டிஃப்ரெண்ட்டு. நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு தான். அவன் அப்போ வந்து இன்னும் சூப்பராக வச்சுருந்தான் உடம்பு ரொம்ப. அப்போல்லாம் வந்து நாங்கள் இந்த ஜிம்முக்கெலாம் போகிறதில்ல, இந்த பாருன்னு சொல்லுவாங்க, ரெண்டு கம்பி, அந்த ரெண்டு கம்பி வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது தான். அந்த ரெண்டு கம்பியில் பார் அடிப்பான் மாயா. அப்படி ஏறின உடம்பு தான். அதனால தான் அவனுக்கு இன்னும் வந்து அவன் உடம்பும் குறையில. அது இல்லாமல் அவன் ஒர்க் பண்ணுறது கொத்தனார் இருக்குது, அவன் கொத்தனார் தான். அதனாலேயே அவன் உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. நான் காட்டுறேன் இந்த வீடியோ கடைசியில் அவனோட உடம்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். சிக்ஸ் பேக்லாம் வச்சுருப்பான் மாயா, சூப்பராக வச்சுருப்பான் உடம்பு. நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆடு மாரி வெட்டணும்னு வச்சுக்க டயர்டாயிடும்,
ம் வேறு
இடைஞ்சலா இருக்கும்.
ம் ஆக்சுவலாக மழை வேற வந்துருச்சுங்க. அதை பாருங்க, சரியான மழை வேற வந்துருச்சு.
இந்தா இதை குடிச்சா
நனைஞ்சிட்டே தான் வெட்டுறான். ஆல்மோஸ்ட் ஒர்க்கு முடிச்சிட்டான். அதை பாருங்க, ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அணையை வந்து உடைக்கிறோம், நனைஞ்சிட்டே தான் பண்ணுறோம். ஏன்னா இப்போ விட்டுட்டோன்னா திரும்பி வர முடியாது, மழை அதிகமாக வந்துச்சுன்னா. அது என்ன நடுவில் மண்ணு தானே.
கத்தியாடு ஏறு.
மழை வர சரியான மழை பெய்யுதுங்க.
தண்ணி வருது பயங்கரமாக. இந்த வருது பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உடைச்சான். நான் எதிர்பார்க்கல இவன் ஆக்சுவலாக உடைப்பான் அப்படின்ட்டு, ஆனால் வந்து பேத்துட்டான். இப்போ வந்து இந்த குளத்துல உள்ள தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த குளத்துலேயும் மீன் வாங்கி விட்ருவோம். நாங்கள் ஆக்சுவலாக இந்த மீன் விற்க மா விற்கலாம் மாட்டோங்க. விடுற மீன் நல்ல நாள் பெருநாளுக்கு பிடிக்கிறது. கொஞ்சத்தை தான் விற்போம், கொஞ்சத்தை வந்து சாப்பிட்ருவோம். அப்புறம் கொஞ்சம் வந்து தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஓ இது வழியாக சின்ன வாய்க்காலுக்கு போயிடும். அதுக்கப்புறம் சின்ன வாய்க்காலில் அணை கட்டிட்டு இந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் இதுக்கு தண்ணி விடுறது வாய்க்கால்லேருந்து பலகை போட்டு. மாயா, நீ என்ன பண்ணுற? நான் வந்து இந்த மாதிரி நீ உடம்ப காட்டணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஐயோ சட்டை கேட்டணும் இப்போ.
ஆமாம், சட்டையை கட்டி நீ இப்போ உன்னோட புஜப்பல தேகத்தை காட்டுற, சரியா? இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நீ எனக்கு காட்டுற.
நான் இப்பயே நான் இப்பயே சட்டையை கேட்டு இருக்கிறேன். அதுக்கு காட்டலாம் முடியாது.
ஆ ம் பாரு, எட்டக்கேடு
யதார்த்தமா கச கசன்னு இருக்கு. நோண்டணும் பாறை போட்டு.
எட்டக்கேடு குறுக்க இருக்கு பாரு பாரு. இந்த பாருங்க நம்ம மாயாவோட உடம்பு சிக்ஸ் பேக் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக வச்சுருந்தாங்க உடம்பு. ஆக்சுவலாக காட்டு மாயா, முறுக்கு மாயா உடம்பு. இப்படி ஆம்ஸ் காட்டுவாங்களா, அப்படி காட்டு பார்ப்போம். ரெண்டு பக்கமும் இங்கே பாருடா, சிக்ஸ் பேக் நைட் பண்ணு. அங்கே பாருங்க மாயாவோட பேக் காட்டு மாயா. ஏய் சும்மா காட்டுறா மடக்கு. ஆக்சுவலாக மாயா வந்து யாரோட ரசிகர்ரா? சூர்யா. ஆ, சூர்யாவோட ஃபேன் மாயா. எப்படி இருக்கான் பாருங்க. இவ்வளோத்துக்கும் வந்து ஜிம்முக்கே மாயா போனதில்லை, பாரு அப்புறம் விவசாயம்தான். ஓகேங்க, நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். பாய். மழை வேறு ஓவர் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு.